அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே ஒரு சிறப்பான சம்பவம் ஆகி போச்சு. இங்கே ஒரு கோழி உட்காந்து முட்டை போட்டுட்டு இருந்துச்சுல்ல, கரெக்டாக அது வந்து முட்டைக்காண்டி உக்காந்துருக்க மாதிரி தெரியுது. கவனிக்காமல் மோட்ரு போட்டாங்க. மோட்ரு போட்டு அது இங்கே இருந்தது யாரும் கவனிக்கலை. நான் ரெகுலராக கடைக்கு போயிட்டு வந்து முட்டை எடுக்கலான்னு வந்தால் முட்டை மட்டும் இருக்குது, கோழி காணோம். ஃபுல்லாக ரெக்கைங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக ரெக்கை. நான் என்ன நினச்சேன், சரி அவ்வளோதான் கோழி இங்கே வேறு உள்ள ரெக்கை இருந்துச்சு, இங்கே கீழே ஃபுல்லாக ரெக்கை. சரி கோழி காலியாக இருக்கும்னு பார்த்தா எங்கேயும் ஒரு எதுவும் ரத்தமும் எதுவும் இல்லை, எதுவும் எதுலேயும் சிக்கியிருக்கா என்னன்னு பார்த்தா ஒன்றுத்தையும் காணோம். ரொம்ப நேரமாக தேடி பார்த்தா மேடம் அப்படி ஹாயாக உலாவிட்டு இருக்காங்க. அந்த வால் மட்டும் நல்லா ஃபுல்லாக வாலில் இருந்த முடியெல்லாம் போயிடுச்சு. ஆண்டவன் புண்ணியத்தில் ஒன்றும் ஆகலை. அந்த கோழிக்கு என்ன ஒரு இதுன்னு தெரியல. ஆண்டவன் வந்து ஆயிலை நீட்டி வச்சுக்கிட்டே இருக்கான். கறிக்கடையில் இருந்துச்சு, கறிக்கடையிலேருந்து நம்மள்கிட்ட வந்துச்சு. இங்கே ஆளை காணோம். காலையில் நான் ரொம்ப நேரம் தேடினேன். சரி அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, ஆள் அவுட்டுன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா கரெக்டாக அரிசி எடுத்து போட்டுவிட்டுருந்தேன். போட்டுவிட்டு இருந்தப்போ வந்தாங்க மேடம். ஹாயா வந்து மேய்ஞ்சிட்டு போனாங்க. சரி ஆள் நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி போட்டு விட்டேன். இல்லை செட்டாக எங்கேயோ வெளில போயிட்டாங்க. யாரையும் காணோம், ஒருத்தரையும் காணோம். எங்கே போனாங்கன்னு தான் தெரில. இன்னைக்கு கூட அப்படியே வரப்போ ஒரு இடத்துல மணிலா வச்சுருந்தாங்க. மணிலா வாத்து இருந்துச்சு. ரேட் எவ்வளோன்னு கேட்டதுக்கு 1500 ரூபா சம்திங் சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு வாத்து தான் வச்சுருந்தாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பயம். ஏற்கனவே வாத்து வாங்கி வாங்கி எல்லாம் போயிடுச்சு. 1500 ரூபா போட்டு வாத்து வாங்குறதுக்கு கம்முன்ட்டு இன்னொரு 2 கோழி வாங்கி விட்டாவாச்சும் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுட்டேன், வாங்கலை. அதை பார்த்தீங்கன்னா வாத்துக்கு போட்ட குட்டை எதுவும் தண்ணி எதுவும் நிற்கல. இந்த வாரம்லாம் சரியான வெயில். இதில் யாரும் முட்டை போட்டிருக்காங்களா? நோ. இந்த மாதிரி இடத்துல வந்து முட்டை போட்டால் கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்கே போய் முட்டை போட்டு வச்சிருக்கு.
இன்றைக்கி அப்படியே லைட்டாக மேகம் இருட்டுக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு வந்து நம்ம கருப்பு கோழியும் கிண்ணி கோழியும் தான் உட்காந்துருக்காங்க. அவங்க என்னைக்கு குஞ்சு பொரிப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா உட்காந்து தெரிஞ்சால் தானே நம்மளுக்கும் ஒரு ஐடியா இருக்கும். ஸோ சொரக்கா கொடி அப்படியே நல்லா போயிடுச்சு மேலே. சொரக்கா கொடி நல்லா ஏறிடுச்சு. பூசணிக்காயும் ஓரளவுக்கு வருது. ஒரு வாரமாக கொஞ்சம் வெயில் அடிச்சனால எல்லா செடியும் கொஞ்சம் வாடிடுச்சு. பாருங்க, இதுவே கொஞ்சம் நல்லா வாடிடுச்சு. இது கட் ஆயிடுச்சா? இவ்வளோ தூரம் வாடி இருக்கு. இது இந்த வெள்ளரி பழம் வச்சோம் பார்த்தீங்களா, அதில் இன்னும் சைஸே வரல. ஆனால் வந்து பூ வந்திருக்கு, அழகா சின்னதாக ஒரு பூ வந்திருக்கு. அது வந்து சர்க்கரை பழம்லாம் ரொம்ப இதாயிடுச்சு, வாடிடுச்சு. ஒரு வாரமாக மழையே இல்லை, ஒழுங்கான மழையே இல்லை. இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா அப்படியே இருட்டிட்டு வருது. வந்தாலும் வரலாம், வரலனாட்டியும் இல்லை. எல்லாம் ஒட்டுமொத்த படையும் காணோம். பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சவுண்ட் அப்படி. இது என்ன பூ? இது ஒரு வகையான பூச்சி கத்துதுங்கிறாங்க. அழகாக கத்தும் சவுண்டு. சார் எனக்கு என்ன ஒரு டவுட்னா, ஒரு வேளை அங்கேருந்து அடித்து வெளியே வந்து இவர் எதுவும் சாப்பிட்டாரான்ட்டு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. நல்ல வேளை நல்லா தான் இருக்குது, உசுரோடு இருக்குது. எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. ஆனால் நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இது ஃபுல்லாக இப்போ போட்டு கவர் பண்ணிடுறேன், உள்ளார போகாத அளவுக்கு கவர் பண்ணியாச்சு. இருந்தாலும் இந்த ஒரு சின்ன கேப் இருக்குது, இதில் எதுவும் போயிடுவானோ ஒரு டவுட் இருக்குது. பார்ப்போம். சேஃப்டியாக பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? ஏ ப்ரௌனி.